வணக்கம் Kalai Tharisanam அன்பு சொந்தங்களே. வற்றாப்பளை கண்ணகியம்மன் உப்பு நீரில் விளக்கெரிகின்ற அற்புத தாயவளின் அற்புதத்தை நீங்களும் அறிவீர்கள். வற்றாப்பளை பதிதனிலே அமர்ந்திருந்து அருள் கடாட்சம் வழங்குகின்ற வற்றாப்பளை கண்ணகி தாயவளின் திருக்கோயிலை நீங்கள் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அண்மையில் பெய்த அடைமழை காரணமாக நந்திக்கடலிலிருந்து பெருக்கெடுத்த நீர் வற்றாப்பளையையும் சூழ்ந்து அங்கே காணப்படுகிறது. அழகிய கிராமமான வற்றாப்பளை கிராமத்திலே இங்கே வயல்கள் பச்சை பசேரென காட்சியளிக்கின்றது. வற்றாப்பளை கோவிலுக்கு வருடந்தோறும் நடைபெறுகின்ற பொங்கலுக்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் உலகெங்கிலும் இருந்து வருகை தருவார்கள். ஒரு நாள் நடக்கின்ற சிறப்பான பொங்கல் நிகழ்விலே கலந்து அன்று இரவு முழுவதிலும் அம்மனுடைய அருள்.